ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பால் பாக்கெட்டை வச்சு நம்ம வீட்டு கரண்ட் பில்லை குறைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நிச்சயமாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே இன்னும் சில டிப்ஸுகளையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி எறா தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எறாவெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுவோம்? சாதாரணமாக தலையை நீக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கை நம்ம க்ளீன் பண்ணி எடுப்போம். அந்த மாதிரி அழுக்கை எடுக்கும்போது அதை கொஞ்சம் சுரண்டிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இதை விட இன்னொரு டிப் இதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு நேரமும் ரொம்பவே மிச்சமாக இருக்கும். இப்போ பாருங்கள் அது எப்படின்ட்டு. இந்த மாதிரி எறாவை கொஞ்சம் மேல் பகுதியை இப்படி அழுத்திக்கோங்க. மேல் பகுதியாக தூக்கி விட்ட மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு பகுதி தனியாக கலண்டு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த தலையை பிக்கும் போதே அது உள்ளக்க இருக்கக்கூடிய அழுக்கும் சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ இது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இதனால் நமக்கு நேரம் ரொம்பவே மிச்சமாகும். இது வந்து ஃபஸ்ட்டு செய்யும்போது சரியாக வராது, தொடர்ந்து செஞ்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால சில நேரங்களில் நம்ம விரலில் அடிபட்டிருந்தால் கூட அந்த தோல் உரிச்சி எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் பிரகாரம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா எறாவையும் நம்ம நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி முடிச்சிட முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து குடம்லாம் வந்து சில நேரம் உடஞ்சிருச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுறோம். இந்த மாதிரி குடம் வந்து ஒழுகும். அந்த இடத்துல ஏதாச்சும் சின்னதாக கீறல் மாதிரி தான் விரிசல் விட்டுருக்கோம். அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து வீட்லேயே வந்து இதை ஒட்டிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கேன் மூடி இருந்தால் போதும். இந்த கேன் மூடி எதுக்காக எடுத்திருக்கேன்னா, இது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல்ட்டு இது ரொம்ப லேசான ஒரு பிளாஸ்டிக்குன்றதுனால ஈஸியாக வந்து ஒட்டி பிடிச்சிக்கும். ஈஸியாக இது வந்து நீங்கள் நெருப்பில் காமிச்சிங்கன்னா உருகிடும் டக்குன்னு. அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த கேன் மூடி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கத்தி மேலே இதை வச்சுட்டு நீங்கள் அப்படியே நெருப்பில் காமிச்சிங்கன்னா இது டக்குன்னு உருகிடும். கொஞ்சம் நேரம் நெருப்பில் காமிச்சாலே போதும், உருகிடும். இப்போ பாருங்கள், இந்த குடத்துல வந்து இந்த இடத்துல தான் வந்து லேசாக வந்து விரிசல் விட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை வச்சு ஒட்டி விட்டோம்னா ரொம்ப ஈஸியாக ஒட்டி பிடிச்சிக்கும். சூடு பண்ண கத்தியை இதே மாதிரி அது மேலே வச்சு ஒட்டி விட்டுருங்க. இப்போ அந்த பிளாஸ்டிக் வந்து நல்லா உருகி இருக்குது பாருங்கள். இப்படி நல்லா அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இதுக்காக நம்ம வந்து குடத்தை தூக்கி போட வேணாம். இல்லை வந்து முன்னாடிலாம் வந்து இதை ரிப்பேர் பண்ணுறதுக்காகவே ஊருக்குள்ளே ஆளுங்கெல்லாம் வருவாங்க. இது நம்ம இப்போ வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி ஒழுகவே இல்லை. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம வந்து நெய்யெல்லாம் வந்து காலியானதுக்கப்புறமா இந்த டப்பாவில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இந்த நெய்யை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டவ்வில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி சட்டிக்கு பக்கத்தில் அந்த சூடாக இருக்கக்கூடிய சட்டிக்கு பக்கத்தில் வச்சு விட்டாலே போதும், அந்த நெய்யெல்லாம் வந்து நல்லா உருகிடும். இது வந்து சட்டி மேலே படாத மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைனா வந்து டப்பா வந்து உருகிடும். அந்த ஹீட் பட்டாலே போதும். பாருங்கள், அந்த ஹீட் பட்ட இடத்துல பாருங்கள் நல்லா உருகிடுச்சு. இப்போ இந்த நெய்யை நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பப்பாளிலாம் வாங்குவோம். இந்த பப்பாளியில் ஏகப்பட்ட சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். பப்பாளியை சாப்பிட்டுட்டு அதோடைய தோலை நம்ம தூக்கி போட்டுடுறோம். இதை வந்து தூக்கி போடாதீங்க, இதுவும் நமக்கு காசு தான், காசு கொடுத்து தானே இதுவும் வாங்குகிறோம். அதனால் இதை நம்ம வேஸ்ட்டு பண்ண தேவையில்லை. இப்போ இந்த பப்பாளி தோலை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இதை நம்ம வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சமாக நான் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டில் ஐஸ் க்யூப்லாம் வச்சுருப்போம்ல, ஐஸ் ட்ரே, அதில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இதை வந்து ஊற்றி வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும், ஃப்ரீசரில் வச்சு விட்டுடலாம். இப்போ வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த தோலையும் வந்து நம்ம இந்த மாதிரி இன்னொரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கட்டிகள்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இதில் வந்து நமக்கு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. பப்பாளியோட தோல் வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை போக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் முகத்தில் அரிப்பெல்லாம் ஏற்படும், அந்த அரிப்பை கூட அது அப்படியே குறைச்சிடும். தயிரில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய பருக்களெல்லாம் ரிமூவ் பண்ணிடும். முகத்துக்கு வந்து ஒரு இயற்கையான ஒரு மாய்ஸ்சரைசர் கொடுக்கும் இந்த தயிர் வந்து. நல்ல ஒரு வந்து க்ளோயிங் கொடுக்கும். முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதை வந்து காலையில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து நீங்கள் முகத்தில் தேய்ச்சி கொடுங்க.
இந்த பப்பாளி தோல் வந்து நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் செல்லெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். கருமை நிறத்தை போக்கி நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு க்ளோயிங் ஸ்கின்னை நமக்கு கொடுக்கும். முகம் வந்து தங்கம் மாதிரி ஜொலிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் நமக்கு இந்த அளவுக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் நம்ம வந்து பார்லர் பக்கம் போகணுன்ற அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா வந்து பால்லாம் வாங்கிட்டோம்னா அதை நம்ம ஃப்ரீசரில் போட்டு வச்சுருப்போம்ல, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்து வச்சுருப்போம். ரூம் டெம்பரே டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் அதை வெளியில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி எடுத்து வைக்கிறத நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வைங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பால் பாக்கெட்டை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் உள்ளே வச்சு விட்டுடலாம். இப்போ இந்த பால் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த கூலிங் வந்து இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பரவும். இதனால் நம்ம ஃப்ரிட்ஜோட கம்ப்ரஸர் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஓடணுன்ற அவசியம் இல்லை. இதனால் நமக்கு கரண்ட்டு ரொம்பவே சேவ் ஆகும். இதோடைய கூலிங் வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் நமக்கு கரண்ட்டு ரொம்பவே சேவ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஹால்லையோ இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து ஒரு சேரில் வச்சுட்டு ஒரு டேபிளில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃபேனை போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த ஃபேன் காற்று இதுலேருந்து பட்டு வரும்போது ரூம் ஃபுல்லாக நல்லா சில்லுன்னு இருக்கும். அது பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். இல்லை பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி வச்சு விடுங்க, ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இதனால நமக்கு வந்து ஏசி போடணுன்ற அவசியமே இல்லை. ஏசி இல்லாதவங்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நமக்கு கரண்ட் பில் ரொம்பவே சேவ் ஆகும். இன்றைக்கி நான் வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.